அந்த அடுப்பில் வந்து அஞ்சு கிலோ பத்து கிலோ இப்படி தயார் பண்ணி ஒரு சில கடைகளுக்கு சப்ளை பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க பிராண்டு கிடையாது பிராண்டட் கிடையாதுங்கண்ணா அது அண்ணன் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை புதுசாக குறியீடெல்லாம் கொடுத்து பிராண்டுக்கு எங்களுக்கு உதவி செய்யணும்ண்ணா ஆன்லைனில் வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு ஆண்டுக்கு எவ்வளோ கிலோ சாக்லேட் உற்பத்தி பண்ணுறீங்க பொறுத்து இருக்குங்கண்ணா டூரிஸ்ட் வந்து ஊட்டிக்கு இப்போ வரது வந்து இந்த இ பாஸ் போட்டதுனால வந்து டூரிஸ்டே வரது இல்லைங்கண்ணா எங்களுடைய அத்தனை பேர்த்துடைய வாழ்வாதாரமும் டூரிஸ்ட் நம்பி தாங்கண்ணா இருக்குது இது எத்தனை ஆண்டு காலமா இது வந்து இந்த தொல்லி ஈடுபட்டு இருக்கு சாக்லேட் தயார் பண்ணி நாங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இதுல கால் கிலோ அரை கிலோ இந்த மாதிரி எல்லாம் தயார் பண்ணி ஒரு இப்ப அஞ்சு கிலோ பத்து கிலோ அளவுக்கு எல்லாம் வந்து மணிபுரியா உயர்ந்திருக்குது இருக்குது அப்படின்னா ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ அப்படி வந்து உயர்ந்து ஒரு நாளைக்கு மினிமம் எவ்வளவு உற்பத்தி பண்ணுவீங்க சாக்லேட் அதான ஒவ்வொரு வீட்டுலயுமே ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ அஞ்சு கிலோ எவ்வளவு எல்லாம் சேர்ந்து

வந்து கடன் உதவி செய்வதற்குண்ட முயற்சியாக நாங்கள் மேற்கொள்ளும் அதில் என்னென்ன சாத்தியக்கூறு இருக்குது பார்க்கலாம் சிறு தொழில் செய்வதற்கு எம் எஸ் சிறு தொழில் செய்வதற்கு அரசாங்கத்திலிருந்து கடன் உதவி வழங்குவது இருக்குது அதன் அடிப்படையில் நீங்க எத்தனை பேர் நீங்க இந்த தொழில் ஈடுபட்டிருக்கீங்க என்பதை எல்லாம் அரசாங்கம் வந்த பிறகு உங்களை நாடி உங்களோட பேசி பேச்சுவார்த்தை நடத்தி சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உங்களுக்கு தேவையான இந்த தொழில் தேவையான நிதி கிடைப்பதற்கு கடன் கிடைப்பதற்கு நாங்கள் வழிவகை செய்கிறோம் 是，没问题。